எந்த ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் பலவீனத்தோடு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டிருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, பலவீனன் பலவான் என்று சொல்ல கடவன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில வேளைகளிலே நம்மை பலவீனம் தாக்கும் பொழுது நாம் மிகவும் சோர்ந்து போகின்றவர்களாய் காணப்படுவோம். அது சரீரத்திலே சுகவீனப்பட்டு பலவீனத்தோடு நாம் காணப்படலாம். இல்லை சூழ்நிலைகளிலே நம்மை நெருக்குகின்ற சில சூழ்நிலைகள் வரும்பொழுது நாம் சோர்ந்து போய் பலவீனத்தோடு காணப்படலாம். உறவுகளில் முறிந்து போகும் பொழுது, இல்லை நாம் எதிர்பார்த்த அன்பை அவர்கள் செலுத்தாத பொழுது நாம் சோர்ந்து போய் பலவீனத்தோடு காணப்படலாம். இல்லை கடன் தொல்லை, பொருளாதாரத்திலே நமக்கு சில சவால்களான சூழ்நிலைகள் வரும் பொழுது, கடன் நம்மை அழுத்தும் பொழுது நாம் பலவீனத்தோடு காணப்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் பலவீனத்தோடு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டிருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, பலவீனன் பலவான் என்று சொல்ல கடவன். Let the weak say I am strong. Let the poor say I am rich because of what our Lord has done for us என்று சொல்லி இந்த நேரத்திலே நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாகவும் உங்கள் அரிவாள்களை ஈட்டிகளாகவும் அடியுங்கள், பலவீனம் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று சொல்லி, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. நான் திரும்ப திரும்ப இன்னைக்கு நான் சொல்ல வேண்டியது, நான் பலவீனப்படும் போது நான் பலவான் என்று சொல்வேன். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் நான் செய்ய எனக்கு பலன் உண்டு. அது தாங்க விசுவாசம் பிரியமானவர்களே. ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்திலே நடக்கின்ற நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. தாவீது அங்கே கோலியாத்தை சந்திக்கின்றான். கோலியாத்தை சந்திப்பதற்காக போகவில்லை, அவங்க அண்ணாக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறான். அண்ணன்மார்களுக்கு சாப்பாடு எடுத்து சென்ற அவன் கர்ஜிக்கின்ற சவாலை பார்க்கின்றான், கோலியாத்தை பார்க்கின்றான். அப்போ சொல்றான், நான் இந்த பெலிஸ்தியனை வீழ்த்துவேன் என்று சொல்லி. எல்லாரும் சொல்றாங்க, நீ பலவீனண்டா, உன்னால எப்படி இவ்வளோ பெரிய ஒரு சவாலை வீழ்த்த முடியும் என்று சொல்லி. அப்போ சொல்றான், என்னுடைய இயேசுவின் நாமத்திலே, கர்த்தருடைய நாமத்திலே நான் வருவேன், நான் வெற்றி சிறப்பேன் என்று சொல்லுகின்ற தாவீதை பார்க்கின்றோம். வெறும் கூழாங்கல்லை எடுத்து ஆண்டவருடைய நாமத்தினாலே, கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்தினாலே வீழ்த்தி அவன் தலையை துண்டிக்கின்றதை பார்க்கின்றோம். உங்களுக்கு எதிராய் நிற்கின்ற சவால் என்ன? உங்களுக்கு எதிராய் நிற்கின்ற சூழ்நிலை என்ன? உங்களுக்கு எதிராய் பலவீனம் படுத்துகின்ற எந்த ஒரு காரியமும் பிரியமானவர்களே, இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்திலே அந்த கூழாங்கல்லை போல இருக்கின்ற ஒரு சிறு சிறிய விசுவாசத்தை கொண்டு அவ்வளவு பெரிய மலையை பெயர்ந்து போ என்று சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, மலை பெயர்ந்து கடலிலே சென்று விழும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உடையவர்களாய் பலவீனன் பலவான் என்று சொல்ல கடவன். ஒரு அருமையான சகோதரன் பிரியமானவர்களே, இப்படிதான் ஜெபித்து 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 ஜெயம் எடுத்து கொண்டிருந்தான். தோல்வி எனக்கு இல்லையே, தோல்வி எனக்கு இல்லையே என்ற பாடலை பாடிட்டு ஒரு நாள் என்ன செஞ்சான், அவனுடைய லேப்டாப்பை திறந்து அவனுடைய அப்படியே ரிசல்ட்ஸை பார்க்க ஆரம்பித்தான். அன்னைக்கு அவன் எழுதின எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்தது. அவன் தோற்று போய்விட்டான். தோற்று போனதுமே அவன் வீட்டில் இருக்கவங்க எல்லாம், என்னடா இப்படி பாடிட்டு இருப்பியே, துதித்துட்டு இருப்பியே, இப்படி தோற்று போய்விட்டியே என்று சொன்னார்கள். அவன் திரும்பவும் முழங்கால் படியிட்டு அந்த பாடலை பாடிக்கொண்டு ஆண்டவரை துதித்து கொண்டிருந்தானா. பெல் அடிக்கிற சத்தம் கேட்டது. பிரியமானவர்களே, போஸ்ட்மேன் ஒரு கவரை கொடுக்கின்றார். அந்த கவரை திறந்து பார்க்கும்போது கவர்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கின்றது. இதற்கு முன்பதாக எழுதின அரசாங்க எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஆர்டரை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இந்த ஒரு சூழ்நிலையில் அவன் எதிர்பார்த்தது தோற்று போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு புதிய ஆரம்பத்தை அவன் வாழ்க்கையிலே கொடுத்திருக்கின்றார். உங்களுக்கும் பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வேண்டுமானால் நீங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஆயத்தப்படுத்துகின்ற தேவன் உங்களுக்கென்று ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, உங்களுக்கென்று ஒரு தனி வழியை ஆயத்தப்படுத்தி கொண்டு செல்வார். பலவான் பலவீனன் என்று சொல்லாமல் கத் பிரியமானவர்களே, பலவீனன் பலவான் என்று சொல்ல பிரியமானவர்களே, இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். Let the weak say I am strong. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல நேரங்களிலே நாங்கள் பலவானாய் இருந்து எங்களுக்குள்ளே இருக்கின்ற பலத்தை நாங்கள் இழந்து போய் எங்கள் வார்த்தையினாலே நான் பலவீனப்பட்டிருக்கிறேன் என்று சோர்ந்து போய் விடுகிறோம் கர்த்தாவே. இன்று கர்த்தாவே, பலவீனமாய் இருக்கின்ற நாங்கள் பலவான் என்று சொல்ல கர்த்தாவே, இந்த வார்த்தையை கொண்டு தேற்றினபடினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் இந்த பலத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.